Augustine Jebakumar அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் சில வருஷங்களுக்கு முன்னாடி. அவர்கிட்ட பேசிக்கிட்டு அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி புல்பீட் மேல இருந்த மரியாதை ஜனங்களுக்கு போயிடுச்சுன்னு. பெற்றோருக்கும் இன்னைக்கு உள்ள பெற்றோருக்கும் அதே டிஃபரன்ஸ் தான் சர்ச்சுக்கு இருக்கு. அந்த காலத்துல சர்ச்சுக்கு போனா அவங்க சொல்லி கொடுக்குற கடினமான உபதேசத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அவர்கள் அன்னைக்கு பரலோகத்துக்கு ஆயத்தப்பட்டார்கள். இன்னைக்கு இருக்கிற சபை எப்படி இருக்குது? எதுக்கு சொன்னாலும் எதுக்கு அவர் எதுக்கு இப்படி சொன்னாரு? சிலர் சொல்றான், பாஸ்டர் புல்பீட்ல இருந்து என்னையே குறி வச்சு தாக்குறாரு. ஏன்னா அவர் அப்பதான் ராணுவத்தில் முடிச்சுட்டு வந்திருக்கிறார், ஸ்னைப்பரை வச்சு தாக்கிட்டு இருக்கிறார். உங்களை குறி வச்சு தாக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பெனிஃபிட் சொல்லுங்க? நீங்களே வாரத்துக்கு ஒரு நாள் தான் வரீங்க, 2 மணி நேரம் தான் வந்து உட்காடுறீங்க. அந்த 2 மணி நேரத்துலையும் நாங்கள் பேசுறதுல பாதி நேரம் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க. அது உங்ககிட்ட இருக்க ஒரு பெரிய கிருபை. நல்லா குளிச்சு பவுடர் போட்டு வந்து உட்காந்து தூங்குறியா, இது எப்படி தான் முடியுதுன்றதே எங்களுக்கு புரியவே இல்லை இன்னை வரைக்கும். ஏன்னா குளிச்சு பவுடர் போட்டாச்சுன்னா தூக்கம் வராதும்பாங்க. குளிச்சு பவுடர் போட்டு வந்து தூங்குறிய, அதுவும் பெந்தகோஸ்தே சபைக்குள்ள தூங்குறீங்க, அது அதை விட பெரிய விஷயம். மற்ற சபையிலையாவது சவுண்டு இருக்காது, நாங்கள் சவுண்டு பார்ட்டி. ஆராதனையிலேருந்து பேசுறதுலேருந்து நடுவில் 4 அல்லேலூயா போடாட்டி இவருக்கும் செய்தி வராது, அவங்களுக்கும் வராது. அதுக்கு நடுவில் படுத்து தூங்குறிய. இதில் சபைக்கு வர நோக்கமே உங்களுடைய காரியமே இவ்வளோதான் இருக்கு. இந்த 2 மணி நேரத்தில் நாங்கள் சொல்லி கொடுக்கறதுல அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு. 6 நாள் பையன் ஸ்கூலுக்கு போகிறான், 8 மணி நேரம் படிக்கிறான், பத்தாவதுக்கு டியூஷன் போகிறான், இவ்வளோ படிச்சோன்னு 70 தான் எடுக்கிறான். நீங்கள் என்ன கேட்குறீங்க? இவ்வளோ படிக்கிற, டியூஷன் வச்சிருக்கிற, இவ்வளோ படித்து 70 தான் எடுக்கிற. 6 நாள் படித்து டியூஷனோட சேர்த்தே அவன் 70 மார்க் தான் எடுத்தான். நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் 2 மணி நேரம் தான் படிக்கிறீங்க, கம்பல்சரி ஃபெயிலு. நான் சொல்றது நிஜம். ஏசுநாதர் சொன்னார் 30 60 100ன்னாரு. 30னா ஃபெயிலு, 60 100 தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், 60 100 பாஸு, அது டிஸ்டிங்ஷனு. நீங்க பாருங்க, யோசிச்சு பாருங்க. 6 நாள் படிச்சு டியூஷன் படிக்கிறவனுக்கே 70. நீங்க வாரத்தில் ஒரு நாள் தான் வரிய, மற்ற எந்த மீட்டிங் வச்சாலும் வரப்போறது இல்லை. ஆனா எப்படி பரலோகத்துக்கு போவிய? வரமோ அந்த 1.5 மணி நேரமும் உங்க இஷ்டப்படி சர்ச் நடக்கணும். 3/4 மணி நேரத்தை தாண்டி 10 நிமிஷம் பேசிட்டா போதும், பாஸ்டர் இழுத்துக்கிட்டே இருக்கார், பேசிக்கிட்டே இருக்கார். 1000 ரூபா கொடுக்குறாங்கன்னு சொன்னா ரேஷன் கடை வாசல்ல 3 மணி நேரம் நிற்க முடியுது. முடியுதா இல்லையா? குடும்பத்தோட நிற்க முடியுது. வேலைக்கு போற ஆளை கூப்பிடுறீங்க, ஆம்பளை கூட்டம் கம்மியா இருக்கு, நீங்க வரீங்களான்னு சொல்லி. அங்க போய் 3 மணி நேரம் நிற்க முடியுது, சர்ச்சில் வந்து 3 மணி நேரம் உட்கார முடியல உங்களால. எப்படி பரலோகத்துக்கு போவீங்க? ட்ரெயின் பிடிக்க 3/4 மணி நேரம் முன்னாடி போயிடுறீங்க, ஃப்ளைட் பிடிக்க 3 மணி நேரம் முன்னாடி போயிடுறீங்க, சர்ச்சுக்கு மட்டும் 30 நிமிஷம் லேட்டாக தான் வரீங்க. ஆமா தானே?
சபை பையனை ஸ்கூலுக்கு ஒழுங்கா அனுப்பிடுறீங்க தானே கரெக்ட் டயத்துக்கு? அப்ப சர்ச்சு மட்டும் என்ன உங்களுக்கு அவ்வளவு கேவலம்? ஏன்னா சபையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு உதாசீனமான இடம், ஏதோ ஒரு ரிலீஜியஸ் டைட்டு, வாரத்துக்கு ஒரு நாள் போடக்கூடிய ஒரு மத இடம், ஏதோ ஒரு வழிபாட்டு ஸ்தலம். போனா உக்காந்தோம். நிறைய பேருக்கு எதுக்கு சர்ச்சுக்கு வரீங்க தெரியுமா? கொஞ்சம் பேர் கல்யாணத்துக்கும் கல்லறைக்கும் தான் வரான். போனா பையனுக்கு அங்கே கல்யாணம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் பாருங்க, சர்ச்சில் வச்சு பண்ணா தான் கௌரவமாக இருக்கும். அது எக்கேடு கெட்டு கல்யாணம் பண்ணாலும் கவலை இல்லை, ஆனால் சர்ச்சில் பண்ணணும், அதான் அவங்களுக்கு. அதே மாதிரி சாகும்போது பாஸ்டர், அதில் வந்து ஒரு அம்மா சொல்கிறாங்க அன்னைக்கு, பாஸ்டர் என் அடக்காராதனைக்கு நீங்கள் தான் வந்து கண்டிப்பாக பண்ணணும், எங்கேயும் போயிடாதீங்க. அதோட அர்த்தம் என்ன? வருகை வந்தால் கூட அவர் போயிடக்கூடாது, இந்த அம்மாவை அமுச்சு வச்சு தான் அவர் போகணும். கல்யாணத்துக்கும் கல்லறைக்கும் தான் சர்ச் வச்சிருக்கிறீங்க. மற்றபடி சபைக்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்குறோம்? எந்த காலத்தை விட இந்த காலம் சபை மிக மோசமாக மதிக்கப்படுகிறது. சபையில் அன்னைக்கு Augustine Jebakumar அண்ணங்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம் சில வருஷங்களுக்கு முன்னாடி. பேசிக்கிட்டு இருந்தோம், அண்ணன் ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி புல்பீட் மேல இருந்த மரியாதை ஜனங்களுக்கு போயிடுச்சுன்னாரு. உண்மை. சபை என்பது என்ன? உங்களை பரலோகத்துக்கு ஆயத்தம் பண்ணுகிற இடம். வசனத்துக்கு சொல்லுது, அவன் ஆலயத்துக்கு போவோம் என்ற போது மிகுந்த மன மகிழ்ச்சியாய். ஆனா இன்னைக்கு சபை எப்படி இருக்குது? ஆலயத்தை விட்டு போவோம் என்ற போது மிகுந்த மன மகிழ்ச்சியாய். சர்ச்சை விட்டு போகும்போது எவ்வளவு சந்தோஷம். இந்த என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரன்றதை கேட்கிற மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு அந்த ஆராதனையில வேற ஏதாவது இருக்குதா? யோசிச்சு பாருங்க. இந்த என் ஆத்மாவே என்னும் போது ஒரு பெருமூச்சு வரும். அதாவது அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சு அவனுக்கு. எத்தனை பேர் சர்ச்சில் உட்காந்துருக்கான். இந்த என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரிங்கிற மாதிரி ஒரு அலாரத்தை நீங்க லைஃப்லேயே வேற எங்கேயும் பார்க்க முடியாது தெரியுமா உங்களுக்கு?